திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று முப்பத்தி ஐந்து, அதிகாரம் நிலையாமை. ஒரு பெட்டியில் மெழுகுவர்த்திகள் அடுக்கப்பட்டிருந்தன. அவற்றில் ஒரு மெழுகுவர்த்தி தான் உபயோகமின்றி உறங்கிக் கொண்டிருப்பதாக மிகவும் மனக்குறை கொண்டது. ஒரு மெழுகுவர்த்தியாக இருந்து எரியாமல் இருப்பதில் என்ன பயன்? இப்படி பெட்டியில் அடைந்து கிடக்கவா நான் பிறந்தேன் என்று அது முணுமுணுத்தது. அப்பொழுது அருகில் ஓர் அலங்கார பீடத்தில் எரிந்து கொண்டிருந்த பெரிய மெழுகுவர்த்தி அதனிடம், உரிய நேரம் வரும், அவசரப்படாதே என்றது. சில நாட்கள் கழித்து அந்த மெழுகுவர்த்தி பெட்டியில் இருந்து எடுக்கப்பட்டது. ஒரு பீடத்தில் வைக்கப்பட்டு அதன் திரிகள் ஏற்றப்பட்டது. இப்பொழுது அந்த மெழுகுவர்த்திக்கு மிகவும் திருப்தி ஏற்பட்டது. அதன் ஒளி அந்த அறையின் மூலை முடுக்கெல்லாம் பரவி அங்கிருந்த இருளை விளக்கியது. சிறிது நேரமானதும் தன் உருவம் குறைந்து கொண்டே வருவதை உணர்ந்தது அந்த மெழுகுவர்த்தி. ஆனால் அதன் ஒளியில் எந்த மாற்றமும் இல்லை. அதன் உருவம் மட்டும் குறைந்து கொண்டே வந்தது. எனக்கு என்ன நேர்ந்து கொண்டிருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டது அந்த மெழுகுவர்த்தி. நான் வினாடிக்கு வினாடி சிறியவனாக ஆகிக் கொண்டிருக்கிறேன். அதோ அந்த செடி கொடி மரங்களெல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. என் சக்தியை செலவழித்து ஒளியை தருகின்ற எனது பணிக்கு இதுதான் பரிசா என்று குழம்பியது. அப்பொழுது அருகில் இருந்த பெரிய மெழுகுவர்த்தி, ஏன் பயப்படுகிறாய்? ஒரு பெட்டியில் உறங்கிக் கொண்டிருந்த நீ இப்பொழுது ஒளியாக மாற்றம் பெற்றிருக்கிறாய் என்பதை உணர்ந்து பெருமைகொள். உன்னிடம் இருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்கள் சுற்றுப்புறத்தை ஒளிமயமாக மாற்றியிருக்கிறது. மெழுகுவர்த்தியானால் எரிந்துதான் தீர வேண்டும். கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் பொருட்களுக்கும் ஒரு நாள் அழிவு என்பது நிச்சயம். ஆனால் நம் மறைவுக்கு முன்னதாக நம் வாழ்நாளில் நாம் செய்யும் பயனுள்ள காரியங்கள்தான் நம் வாழ்க்கைக்கு நிறைவை தரும். ஆகையால் அழிவை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்களுக்கு உதவிடும் உன் ஆற்றலைக் கண்டு பெருமைகொள் என்றது. நாவை அடைத்து விக்கல் மேலெழுந்து உயிர் பிரிவதற்கு முன்னதாக நல்லறங்களை விரைந்து செய்தல் வேண்டும் என்பதை நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். காலம் கடந்தால் அறம் தாழும், அன்றன்று செய்தால் அறம் வாழும்.